Tamil மொழி காட்டுமிராண்டி மொழின்னு சொன்னதை ஏத்துக்கிட்டீங்களா? தமிழை படிக்காதேன்னு சொன்னதை ஏத்துக்கிட்டீங்களா? தமிழ் சனியன்னு சொன்னதை ஏத்துக்கிட்டீங்களா? திருக்குறளில் மலநாற்றம் அடிக்குதுன்னு சொன்னதை ஏத்துக்கிட்டீங்களா? திருவள்ளுவர் அந்த காலகட்டத்தில் இருந்த ஒரு சில நல்ல கருத்துக்களை சொல்லிவிட்டு மற்ற எல்லாத்தையும் உளறிவிட்டு ஆரிய தர்மத்தை தமிழ் தர்மமாக எழுதி வைத்து சென்றவன் அப்படின்னு சொல்றதை ஏத்துக்கிட்டீங்களா? தமிழர்களுக்கு எவனுக்கு தலைமை தாங்கக்கூடிய தகுதி இருக்குன்னு சொன்னதை ஏத்துக்கிட்டீங்களா? என்னத்தை வழிகாட்டிட்டாரு? எந்த வழியில நீங்க பயணப்பட்டு போயிட்டீங்க? இல்லைங்க, அவரோட பெண் விடுதலை எல்லாம் பெண்ணை அவர் விடுதலை செய்தாரா? தமிழ் சமூகத்தில் பெண்கள் அடிமைப்பட்டு கிடந்தாங்கள் என்றால் வேலுநாச்சியார் பொய்யா? குயிலி பொய்யா? கண்ணகி பொய்யா? என்ன அரசியல் பேசுறீங்க? கேக்குறேன் கேன பையனா கேப்பையில நெய் வடிதுன்னு பேசுறது அரசியலாப்பா? எவ்வளவு நாளைக்கு இப்ப நாங்க பொறுத்துக்கிட்டு போறது? தமிழ் தேசியவாதிகள் உங்களோட ஏமாத்த அரசியலை தூக்கி ஓரம் வைங்க. அத்தனையும் பொய்யா பேசி ஒரு அரசியல் மக்கள் மத்தியில அது தமிழ் தேசியத்துக்கு பெருத்த பின்னடைவு ஏற்படுத்திக்கிட்டு இருக்கு. மக்கள்லாம் ஒரு பக்கம் புரிதல் ஏற்பட்டு வரும்போது இவர் போயிட்டு வீர வணக்கம் போடுறது, புகழ் வணக்கம் போடுறது. அது வீர வணக்கம் போடக்கூடாதுன்னு சொல்லி சொன்ன உடனே புகழ் வணக்கமா மாறிடுச்சு. அது அது தெரியுமா அந்த கதை? என்ன புகழ், அதுக்கு என்ன வணக்கம்? ஈவேரா அவர்கள் சொல்றாரு, காமராஜர் தான் பச்சை தமிழர், வாக்கு போடுங்கிறாரு. மக்கள் கேட்டாங்களா பேச்ச?